ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ கத்திரிக்காவும் நம்ம செடியில் வந்ததான் நம்மளே ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்குது. இந்த செடியெலாம் இப்போ ரீசண்டாக தான் போட்டாங்க. ஆனால் பார்த்தா நல்லா வந்திருக்கு, நிறைய காய் கொடுக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா வால் கத்திரிக்காய் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் அக்கா தான் வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க. நான் சும்மா ஊருக்கு போகும்போது காய் மட்டும் வாங்கிட்டு வந்துடுவேன். நல்லா டேஸ்டியாக சாஃப்டாக இருந்தது இந்த கத்திரிக்காய். இதை பார்க்கும்போதே அவ்வளோ ஆசையாக இருந்தது. ஏன்னா நம்ம கடையில் வாங்கி சமைச்சிருக்கோம், நம்மளே வர வச்சு நம்ம வீட்டில் அது வந்து அதை அதை பறித்து சமைக்கும் போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். செம்மையாக இருக்குது. இது நல்லா டெய்லியும் கொத்தி விட்டு தண்ணி விட்டு எருவெலாம் போட்டிருக்காங்க. செம்மையாக இருக்குது. உங்களுக்கும் இப்படி கார்டனிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக இதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.